வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேர்களே, ஒரு ஜாதகத்தில் தனபாவம் ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, ரெண்டாம் இடத்துக்கு என்ன கிரக சேர்க்கைகள் கூடப்பட்டிருக்கு, தனஸ்தானத்துக்கு பஞ்சம பாக்கிய திரிகோணாதிபதிகள் கூடப்பட்டிருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி தனபாவத்துக்கு மாரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கா, தனபாவத்துக்கு 6, 8, 12 குற்றவியல் தொடர்பு கொண்டிருக்கா, இந்த மாதிரி சேர்க்கை இருந்தால் சொந்த தொழில் பண்ணால் அவங்களுக்கு முதலீடு போட்டு பிஸ்னஸ் பண்ணால் லாஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் 10 கூடிய ஜீவனாதிபதி எங்கே அமரப்பட்டிருக்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு எங்கே அமரப்பட்டிருக்கிறாரு, அப்போ இவருக்கு தொழில் மேன்மைக்கு உண்டான கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குது. 10ஆம் இடத்துக்கு நல்ல தொடர்புகள் இருந்துட்டாலே தனபாவத்துக்கு நல்ல தொடர்புகள் வந்துடும். இந்த மாதிரி உங்கள் ஜாதக பலனை தென்னந்தெளிவாக தெரிந்து கொள்ள ஒவ்வொரு திருமண பொருத்தம் மேட்சிங் பண்ணும்போதும் 9 பொருத்தம் 10 பொருத்தம் பார்த்து திருமணத்தை அமைக்கக்கூடாது. ஒரு ஜாதகத்துக்கு 7ஆம் இடத்ததிபதி கேந்திர தோஷத்துக்கு ஆட்பட்டிருக்கிறாரா, போக ஸ்தானங்கள் எப்படி இருக்குது, உபகலத்திரம் வளர்த்துருக்கா, பஞ்சம ஸ்தானங்கள் எப்படி இருக்குது, ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, 8 கூடியனோட ராகு எதுவும் கூடப்பட்டிருக்கா, ராகு கேதுக்கள் கூடப்பட்டிருக்கா, நடைமுறையில் என்ன தசை, இத்தனை கூற்றுகளை சீர்தூக்கி பார்த்து தான் ஒரு திருமண பந்தத்தை அமைக்கணும். என்னிடத்தில் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க புக் செய்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.